வணக்கம் நண்பர்களே, Divine Miracle யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இன்று நாம் இயேசு சொன்ன உவமைகளில் ஒன்றான மன்னிக்காத வேலைக்காரன் என்ற கதையை கேட்கப் போகிறோம். ஒரு நாள் பேதுரு இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, என் சகோதரர் எனக்கு விரோதமாக பாவம் செய்தால் நான் எத்தனை தரம் அவனை மன்னிக்க வேண்டும்? 7 தரமா என்று கேட்டார். இயேசு அவரிடம், 7 தரமல்ல, 70 தரம் 7 தரமும் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். பின்னர் இயேசு இந்த உவமையை சொன்னார். ஒரு அரசன் தன்னுடைய வேலைக்காரர்களிடம் கணக்கு பார்க்க விரும்பினான். அப்போது அவருக்கு 10,000 தாலந்து கடன்பட்ட ஒரு வேலைக்காரன் அவரிடம் கொண்டு வரப்பட்டான். அவனால் அந்த கடனை அடைக்க முடியவில்லை. அரசன் அவனையும் அவனுடைய மனைவி மக்களையும் விற்று அந்த கடனை அடைக்க உத்தரவிட்டார். அந்த வேலைக்காரன் அரசனின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள், நான் உமக்கு எல்லாவற்றையும் அடைத்து தருவேன் என்று மன்றாடினான். அரசன் அவன் மேல் இரக்கப்பட்டு அவனை கட்டவிழ்த்துவிட்டு அவனுடைய கடனை முழுவதுமாக மன்னித்தார். அந்த வேலைக்காரன் வெளியே சென்றபோது அவனுக்கு 100 வெள்ளிக்காசு கடன் பட்டிருந்த தன்னுடைய சக வேலைக்காரனை சந்தித்தான். அவனை பிடித்து, எனக்கு கடன் பட்டிருக்கிற பணத்தை கொடு என்று சொல்லி அவனுடைய கழுத்தை நெரித்தான். அவனுடைய சக வேலைக்காரன் அவன் பாதத்தில் விழுந்து, எனக்கு கொஞ்சம் பொறுமை காட்டு, நான் உனக்கு எல்லாவற்றையும் அடைத்து தருவேன் என்று மன்றாடினான். ஆனால் அவன் சம்மதிக்கவில்லை. அவனை சிறையில் அடைத்து கடனை அடைக்கும் வரை அங்கேயே இருக்கச் சொன்னான். இதை கண்ட மற்ற வேலைக்காரர்கள் மிகவும் வருத்தப்பட்டு நடந்ததையெல்லாம் அரசனிடம் போய் சொன்னார்கள். அரசன் அந்த வேலைக்காரனை அழைத்து, பொல்லாத வேலைக்காரனே, நீ என்னிடம் மன்றாடியதால் உன் கடன் முழுவதையும் நான் மன்னித்தேன். நான் உன்மேல் இரக்கம் காட்டியது போல நீயும் உன் சக வேலைக்காரன் மேல் இரக்கம் காட்டியிருக்க வேண்டாமா என்று கேட்டார். அரசன் கோபமடைந்து அவனை காவலர்களிடம் ஒப்புவித்து கடன் முழுவதையும் அடைக்கும் வரை சிறையில் இருக்கச் சொன்னார். இயேசு இந்த உவமையை முடித்துவிட்டு, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் சகோதரரை மனப்பூர்வமாக மன்னிக்காவிட்டால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவும் உங்களை அப்படியே நடத்துவார் என்றார். நண்பர்களே, இந்த உவமை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னித்தது போல நாம் மற்றவர்களின் பாவங்களை மன்னிக்க வேண்டும். மன்னிப்பு என்பது ஒரு தேர்வு. நாம் மன்னிக்க தேர்ந்தெடுக்க வேண்டும். மன்னிப்பு என்பது நம்முடைய மன ஆரோக்கியத்திற்கும் மிகவும் முக்கியம். இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Divine Miracle சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.